நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் பார்க்கணும். அதுதான் நான் வந்து உங்கள்கிட்ட வேண்டிக்கிறது என்னென்னா, ஏன்னா இந்த வீடியோவில் வந்து பெருசாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஓட்டி விட்டுட்டு நீங்கள் போயிட வேணாம். ஏன்னா இதில் வந்து நாங்கள் கடைசி வரைக்கும் நாங்கள் என்னென்ன பண்ணுறோங்கிறத நீங்கள் அப்படியே பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு புரிதல் வரும். அப்போ தான் நீங்கள் இந்த தொழிலுக்கு வந்திருக்கீங்க, இந்த தொழிலை பண்ணணும்னு விரும்புகிற அனைத்து எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா அனைவருக்கும் நான் வைக்கிற ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இந்த வீடியோ இந்த பதிவை நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணும். ஓகேங்களா? நாங்கள் என்னென்ன பண்ணுறோம், எப்படி எப்படி இதை எடுத்துகிட்டு போய் என்னென்னலாம் இவங்க பண்ணுறாங்கிறத கொஞ்சம் நீங்கள் அதை பார்த்து கொஞ்சம் பண்ணிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து அது புரிஞ்சிடும் என்ன பண்ணுறாங்கன்றது. ஓகேங்களா? உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இதுதான் நான் வைக்கிற ரெக்வஸ்ட்டு. தயவு செஞ்சு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஓகேங்களா? நன்றி. இந்த தீவனம் அறுக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரிலாம் வந்துட்டு பிடுங்கிட்டு வரும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள்.
ஆட்டு தீவனத்தை அறுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கீழே அடி பில்லோடு சேர்த்து அறுக்கணும். ஓகேங்களா? ஏன்னா அப்போ தான் வந்துட்டு இந்த ஆடுங்களுக்கு வந்து அது ரொம்ப நாலேஜ் சாப்பிடும் நிறைய. ஓகேங்களா? இந்த மாதிரி வேர் வரத்தில் வந்துட்டு கீழேயே தட்டி விட்டுறணும்.
இப்போ இந்த சோளத்துக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா வச்சுக்கோங்களேன், அதில் நிறைய புழுங்கள்லாம் இருக்கும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, கீழே புழு பூச்சிலாம் நிறைய இருக்கும். ஏன்னா நமக்கு தரை ஈரமாக இருக்குது இல்லைங்களா? ஸோ அதனால் வந்து நிறைய புழு பூச்சிலாம் வந்துருக்கும். அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, அதுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் கோழிகளை கூட்டிகிட்டு வந்துடுவோம் வரும்போதே. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ நான் காமிக்கிறேன் இருங்க. நிறைய நாங்கள் கோழிங்களை கூப்பிட்டு வந்து விட்டுருவோம். அது அறுக்கும் போதே பார்த்தீங்கன்னா அதுவும் வந்துட்டு பூச்சிகள் எல்லாத்தையும் சாப்பிடும். இங்கே பாருங்கள், அந்த தழைலாம் எப்படி இருக்குது பாருங்கள் கரெக்டாக. இதெல்லாம் வந்துட்டு கரெக்டாக நீங்கள் மருந்து போட்டு கரெக்டாக இது நீங்கள் வளர்க்கணும். ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் வந்துட்டு எப்படி வளர்க்குறது அந்த மாதிரி ஏதாவது வீடியோ வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களான்னு தெரியல, பாருங்கள் கோழி.
நம்ம தீவனம் அறுக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சோளத்தை மட்டுமே அறுக்கக்கூடாது, ஓகேங்களா? இந்த சோளத்தோடு சேர்த்து கீழே இருக்கிற பில்லுங்களையும் இந்த மாதிரி சேர்த்து அறுத்துக்கணும். ஏன் அப்படின்னா அப்போ தான் வந்து ஆடுங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா நோய் எதிர்ப்பு சக்திலாம் அதிகமாக வரும், ஓகேங்களா? அதனால் வந்துட்டு நம்ம அறுக்கும் போதே பார்த்தீங்கன்னா இந்த சோளத்தை அறுக்கும் போதே அது கூட சேர்த்து இந்த பில்லையும் சேர்த்து அறுத்துக்கணும். ஏன்னா சோளத்தை விட அந்த பில்லுங்களில் நிறைய அதுக்கு சத்து அப்படிங்கிறது அதிகமாகவே கிடைக்கும் நம்ம ஆடுங்களுக்கு, ஓகேங்களா? இந்த மாதிரி இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அறுத்துக்கணும். அப்போ தான் வந்துட்டு நம்மளுக்கு இன்னும் வந்து நல்லாயிருக்கும், ஓகேங்களா? அப்புறம் அங்கே பாருங்கள் நண்பா, அதாவது வந்து நம்ம ஆடு இது இது இந்த தீவனம் அறுக்கும்போது பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டண்ட்டாக கவனிக்க வேண்டியது, நம்ம இந்த தரைங்களை வந்து நினச்சி வச்சுருப்போம். இங்கே பாருங்கள், தரைங்களை நினச்சி வச்சுருப்போம். ஸோ வந்து இது ஈரமாக இருக்கும் தரை. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அதுக்கு அப்போ ஏன்னா பிடுங்கிட்டு வந்துடல அறுக்கும்போது. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா அறுக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஒன்று அருவா ஷார்ப்பாக இருக்கணும் நல்லா. அப்படி இல்லையா அறுக்கும் போதே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிடுங்கின்னு வருது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பிடுங்கின்னு வர அந்த வேர்லாம் வந்துட்டு இங்கனுக்குள்ளேயே கட் பண்ணி விட்டுடணும். இங்கே பாருங்கள், இங்கனுக்குள்ளேயே கட் பண்ணி இப்படி தட்டுனா கட் ஆகிடும். ஏன்னா அங்கே போச்சு அப்படின்னா ஆடுங்களுக்கு மண்ணுலாம் வாயில் ஆப்பிடும். ஸோ அதனால் வந்துட்டு இங்கனுக்குள்ளேயே அது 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 பிடிங்க. இங்கே பாருங்க, பிடிங்க வந்து பாருங்கள், இந்த மாதிரி ஏன் அப்படின்னா தரை ஈரமாக இருக்கு இல்லையா? ஸோ அதனால் அதாவது இறைச்சிட்டு ஒரு 2 நாள் கழிச்சு அறுக்கணும். நம்ம வந்துட்டு நமக்கு தேவை அதிகமாக இப்போ வேணுன்றதுனால இப்போவே நம்ம அறுக்கணும். அந்த மாதிரி அறுக்கும்போது இங்கனுக்குள்ளேயே அதை கட் பண்ணி விட்டுடணும். ஸோ இங்கே பாருங்கள், அப்போ நம்மளுக்கு ஈஸியாக அப்படிங்கிறது வரும், மண் இல்லாமல் வரும். அதுக்காக தான், மண் இல்லாமல் வர்றதுக்காக தான் அந்த மாதிரிலாம் சொல்கிறது, ஓகேங்களா? இங்கே பாருங்கள், அருவா கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கணும். நம்ம வந்துட்டு அருவா ஷார்ப்பாக இருந்தால் தான் அது வந்து நல்லா கரெக்டாக கட் ஆகும், ஓகேங்களா? இங்கே பாருங்க, ஆட்டுங்களுக்கு பசுந்தீவனம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். ஆடுங்களுக்கு நீங்கள் என்ன தான் நீங்கள் ஆடு வளர்த்தாலுமே, அடர் தீவனம் கொடுத்தாலுமே பசுந்தீவனம் அப்படிங்கிறது கம்பல்சரி கொடுத்தே ஆகணும். ஓகேங்களா? அப்போ தான் வந்து ஆடு வந்து ஈஸியாக க்ரோத் ஆகும், வளரும். இந்த தீவனம் அறுத்து விடும்போதே பார்த்தீங்கன்னா வந்து இந்த கோழிங்கள்லாம் அழகாக வந்துட்டு அது மேயுது பாருங்க. கோழிங்களுக்கு தேவையான பூச்சி இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கேயே கிடைக்கும். நம்ம அறுக்கும் போதே அதே வந்துட்டு பொறுக்கி சாப்பிட்டுக்கும். அதனால் கோழிங்களையும் கூட்டிகிட்டு வந்துடணும் வரும்போதே. ஓகேங்களா? நாங்கள் அறுக்கும் போதே பார்த்தீங்கன்னா கோழிங்கள்லாம் கூட்டின்னு வந்துடுவோம். இது காட்டு, இது காட்டுப்பா. இங்கே பாருங்கள், இது எவ்வளோ வேர் இருக்குது பாருங்கள். இதில் இது காட்டுப்பா, கொஞ்சம் தூக்கி மேலே காமி. இது எவ்வளோ வேர் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்துட்டு அங்கே போச்சுன்னா ஆடுங்க மறுபடியும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டுரும். அப்புறம் அது வேஸ்ட்டாக தான் போகும். ஆனால் நம்ம இங்கே வந்து இதெல்லாம் வந்து தரிச்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ முடிஞ்சால் வந்து இது எடுத்துகிட்டு போயிட்டு போட்டு அங்கே மெனக்கிட்டு நீங்கள் தரிச்சாலும் சரி, பட் ஆனால் நீங்கள் போடும்போது பார்த்தீங்கன்னா ஆடுங்களுக்கு இந்த வேர் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து அதெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி பாருங்கள், நாங்கள் வரும்போதே பார்த்தீங்கன்னா கோழிகள்லாம் எங்கள் பின்னாடியே வந்துடும். ஏன்னா வந்துட்டு நாங்கள் அறுக்கிறதுல வந்து எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், அதுக்கேற்ற மாதிரி உள்ளே வந்துட்டு இது போய் பாருங்கள், கோழிலாம் வந்துட்டு மேயுது பாருங்கள். உள்ள நாங்கள் கூட்டிகிட்டு வந்துடுவோம் வரும்போதே. ஏன்னா புழு பூச்சிலாம் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அது வந்து அதுவும் வந்து மேயும். அதனால் எல்லாமே கும்பலாக வந்துடும் நாங்கள் வரும்போதே. ஆடுங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். இந்த மாதிரி ரொம்ப அடர்த்தியாக போடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டால் அது வந்து சாப்பிடும். ஓகேங்களா? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த ஆடுங்களுக்கு வந்து தீனி போடுறது வந்து இதெல்லாம் எப்படி நீங்கள் போடுறீங்க, எதில் போடுறீங்க, தரையிலே போடுறீங்களா அப்படின்ற மாதிரிலாம் சில பேர் கேட்டுட்ருக்கீங்க டவுட்டு. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ட்ரம்மு வந்து செஞ்சு நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அது எப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு தனி வீடியோ வேணுமா நீங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லி தரேன். ஓகேங்களா? அது எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு.
ஆடுங்கள்லாம் வந்துட்டு இந்த மாதிரி தண்டுங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தண்டு தான் வந்து ஆடுங்க ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக விரும்பி சாப்பிடணும். ஓகேங்களா? வெறும் இலையை மட்டும் கடிச்சிட்டு விட்டுறக்கூடாது. இந்த மாதிரி தண்டுங்களை வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சாப்பிட்ணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு தீனியை குவான்டிட்டியை கம்மிப்படுத்தணும். அதாவது தீனி போடும்போது பார்த்தீங்கன்னா கம்மியாக போடணும். ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் இதில். ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் பாருங்கள். ஸோ அங்கே ஒரு ஆடு இருக்குது பார்த்தீங்களா, தனியாக ஒரு ஆடு இருக்குது பாருங்கள் அங்கே. அது எதுக்காக தனியாக கட்டி வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா குட்டி போட்டிருக்கு. ஸோ அதனால் வந்து அதை தனியாக பராமரிப்பு பண்ணணும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக பண்ணணும். ஓகேங்களா?